இந்த வீடியோல ராமேஸ்வரம் டூரிஸ்ட் பிளேஸை பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க இனிதான் ராமேஸ்வரத்தை சுத்தி பார்க்க வரீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ராமேஸ்வரத்தில் சுத்தி பார்க்க என்னென்ன பிளேசஸ் இருக்கு, எவ்வளவு பட்ஜெட் உங்களுக்கு செலவாகும், உங்க ஊர்ல இருந்து இங்க நீங்க எப்படி ரீச் ஆகலாம், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா வரவங்க எந்த மாதிரி பிளேசஸ் விசிட் பண்ணலாம், இல்ல ஆன்மீக சுற்றுலா வரவங்க எந்த மாதிரி பிளேசஸ் விசிட் பண்ணலாம், இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த ஒரு வீடியோல கொடுக்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ராமேஸ்வரம் அப்படின்னு சொன்னாலே உங்க எல்லாருக்குமே ஞாபகம் வரது அங்க இருக்க அந்த பாம்பன் பிரிட்ஜ் தான். அந்த பிரிட்ஜுக்கு மேல போற ட்ரெயின்ல கண்டிப்பா ஒன் டைம் டிராவல் பண்ணணும்னு பல பேருக்கு ஆசை இருக்கும். நிறைய பேர் இந்த பாம்பன் பிரிட்ஜை பாக்குறதுக்கே ராமேஸ்வரம் வருவாங்க. ராமேஸ்வரம் வர மோஸ்ட் ஆஃப் the எல்லாருமே தனுஷ்கோடி கண்டிப்பா விசிட் பண்ணுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல நடந்த ஒரு மிகப்பெரிய புயல்ல நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் இங்க மக்கள் வாழக்கூடாது அந்த மாதிரி தடை போட்டாங்க. பட் இருந்தாலும் தனுஷ்கோடியில இங்க வர டூரிஸ்டர்ஸை நம்பி நிறைய ஃபிஷர்மேன்ஸ் இருக்காங்க. ராமேஸ்வரத்தை நீங்க சுத்தி பார்க்க வாரீங்க அப்படின்னா ஓன் வெஹிக்கிள்ல வாரீங்கன்னா எந்த ப்ராப்ளம் இல்லை, ஈஸியா நீங்க ரீச் பண்ணிடலாம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ட்ரெயின்ல வாரீங்க அப்படின்னா மதுரையில இருந்து உங்களுக்கு நிறைய ஃப்ரீக்வெண்டா பஸ்ஸஸ் இருக்கு, ட்ரெயினும் அவைலபிளா இருக்கு. அரௌண்ட் ஒரு டூ ட்ரெயின் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ட்ரெயின்ல நீங்க வந்தீங்கன்னா டேரக்டாவே நீங்க ராமேஸ்வரமே ட்ரெயின்ல ரீச் பண்ணிக்கலாம். சென்னையில இருந்து நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளா இருக்கு, நீங்க டேரக்டா ராமேஸ்வரம் ரீச் பண்ணிக்கலாம். நீங்க ஓன் வெஹிக்கிள்ல வாரீங்க அப்படின்னா ராமேஸ்வரம் பாம்பன் பிரிட்ஜ் போறதுக்கு முன்னாலேயே ரைட் சைடு உங்களுக்கு சி ஸ்டோர் பீச் பார்க்னு ஒரு பார்க் இருக்கும். நீங்க கிட்ஸ் ஃபேமிலி கப்பிள்ஸா வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த பார்க்ல நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதாவது நீங்க ராமேஸ்வரம் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது கூட நீங்க ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம், இல்ல போகும்போது கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கும் என்ட்ரி டிக்கெட் இருக்கு, அதை நீங்க எடுத்துட்டு உள்ளால போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். தென் அதை தாண்டி வரும்போது பாம்பன் பிரிட்ஜ் இருக்கும். இந்த பாம்பன் பிரிட்ஜோட total distance around two kilometre வரும். இப்போதைக்கு பழைய பாலத்துல தான் ட்ரெயின் போயிட்டு இருக்கு, புதிய பாலம் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இங்க வந்து நோ பார்க்கிங்னு தான் போர்டு வச்சிருப்பாங்க. பட் ரொம்ப கிரௌடா இருந்துச்சுன்னா இங்க காரை நிப்பாட்டுறதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க, மேபி ஃபைன் போட வாய்ப்பு இருக்கு. இல்ல அப்படின்னா பாலம் ரீச் பண்றதுக்கு முன்னால அல்லது பாலத்துக்கு அப்புறமா தாண்டி காரை பார்க் பண்ணிட்டு நீங்க வாக் பண்ணி வந்து பார்க்கலாம். மெயினா ஆஃப்டர்நூன் இந்த ஸ்பாட் வரதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, நல்ல வெயிலா இருக்கும். மார்னிங் டைம் ஈவினிங் டைம்னா செம சூப்பராகவே இருக்கும். இந்த பாம்பன் பிரிட்ஜை ஒரு டைமுக்கு ஈவினிங் ஓபன் பண்ணுவாங்க. வெளியே மீன் பிடிக்க போட்ஸ் எல்லாமே அந்த டைம் வரிசையா உள்ள வரதை நீங்க பார்க்க முடியும். மத்த டைம் பாத்தீங்கன்னா போட்ஸ் எல்லாமே அங்கங்க நிப்பாட்டி போட்டிருப்பாங்க. இங்க நிறைய ஃபிஷர்மேன்ஸ் போட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கும். அந்த டைம் நீங்க வந்தீங்க அப்படின்னா அந்த பிரிட்ஜ் ஓபன் ஆகி க்ளோஸ் ஆகுறதை நீங்க பார்க்கலாம். தென் அங்கேயே பைனாப்பிள், மாங்காய் இதெல்லாமே சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க கிட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ்ல ரொம்ப கேர்ஃபுல்லா வச்சுக்கோங்க. வண்டி எல்லாம் நிறைய ரோட்ல கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி போயிட்டே இருக்கும். தென் பாம்பன் பிரிட்ஜ் தாண்டி கொஞ்சம் தூரம் வந்ததுக்கு அப்புறம் left side doctor A P J Abdul கலாமோட memorial இருக்கும். இதுக்குள்ளால போயிட்டு நீங்க பாக்குறதுக்கு டிக்கெட் எதுவும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஃப்ரீ தான். பட் ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா உள்ள மொபைல் போன் அலோ பண்ண மாட்டாங்க. நீங்க ராமேஸ்வரம் வந்ததுக்கு அப்புறம் இங்கே நீங்க கேப் புக் பண்ணி சுத்தி பாக்குறீங்க அப்படின்னா அந்த கேப்ல கூட நீங்க வச்சுட்டு வந்துடலாம். ராமேஸ்வரம் வரவங்க கண்டிப்பா இதை மிஸ் பண்ணாம பாருங்க. இதோட அட்மாஸ்பியரே செம சூப்பரா இருக்கும். இதோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே அவ்வளவு சூப்பரா பண்ணிருப்பாங்க. ஹேண்டிகேப்பா யாராச்சும் வராங்க அப்படின்னா அவங்களுக்கும் இங்க ஃப்ரீயாவே வீல் சேர் ப்ரொவைட் பண்ணிருவாங்க. அதை கூட நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இதை விசிட் பண்றதுக்கு டைமிங் இருக்கு. காலையில ஒன்பது டு ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க.
உள்ளால போகும்போதே செக்யூரிட்டி செக்அப்ல நம்மள மொபைல் போன் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. உள்ளால டாக்டர் அப்துல் கலாம் யூஸ் பண்ண பொருட்கள் இந்த மாதிரி எல்லாமே வச்சிருப்பாங்க. அவங்க என்னென்ன அவார்டு வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி எல்லாமே உள்ள வச்சிருப்பாங்க. தென் ராமேஸ்வரத்துக்கு உள்ளால நீங்க என்ட்ரி ஆகும்போது நீங்க ஓன் வெஹிக்கிள்ல வரீங்கன்னா நிப்பாட்டி அமௌண்ட் பே பண்ண சொல்லுவாங்க. காருக்கு நூறு ரூபாய். இது இங்க உள்ள லோக்கல் Rameshwaram பஞ்சாயத்துல இருந்து சார்ஜ் பண்றாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படின்னு ஏதோ சொன்னாங்க. ராமேஸ்வரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய டெம்பிள்ஸ் தான் இருக்கு. ரொம்ப ஃபேமஸான ஒரு டெம்பிள்னா ஸ்ரீ அருள்மிகு ராமநாத சுவாமி டெம்பிள். நாங்க போன டைம் ரொம்ப கிரௌடா இருந்ததுனால உள்ள எங்களால போகவே முடியல. அந்த இடம் ஃபுல்லாவே டிராபிக்கா இருந்துச்சு. கார் நிப்பாட்ட கூட இடம் இல்லாதனால உள்ள நாங்க போகல. நீங்க இங்க போறத மாதிரி இருந்துச்சுன்னா கார் எல்லாம் ரொம்ப தூரத்துல நீங்க பார்க் பண்ணிட்டு தான் வர மாதிரி இருக்கும். மெயினா இந்த Rameshwaram சிட்டிக்குள்ளால நீங்க வந்தீங்கன்னா நிறைய இடத்துல ஒன் வே மாத்தி விட்டுருவாங்க. ரொம்ப டிராபிக்கா இருக்கனால. நீங்க சீசன் டைம் எல்லாம் வந்தீங்கன்னா ரொம்ப கிரௌடா இருக்கும். மேக்சிமம் நீங்க டூரிஸ்டர்ஸா சுத்தி பார்க்க வாரீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வீக் டேஸ் வாங்க. இந்த வீக்கெண்ட்ஸ் எல்லாமே செம கிரௌடாவே இருக்கும். ஹோட்டலோட ரேட்டும் கொஞ்சம் ஹையா இருக்கும். இந்த கோவிலுக்கு பேக் சைடு கொஞ்சம் தூரத்துல பீச் தான் இருக்கு. அந்த ஸ்பாட்டை வந்து அக்னி தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரேம் மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு. ரெட் கலர்ல ரெண்டு மூணு ஃப்ரேம் வரிசையா இருக்கும். இந்த இடத்துல நிறைய பேர் பூஜை எல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் இந்த இடத்துல முங்கி எழுந்து போவாங்க. இதுக்கு பக்கத்துலயே உங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு திங்ஸ் ஏதாவது வைக்கணும் அப்படின்னா நீங்க வச்சுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸும் அவைலபிள் தான். இந்த இடத்துல நான் பார்த்த வரைக்கும் நிறைய அந்த பூஜைக்கு பண்ண திங்ஸ் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அப்படியே அங்கங்கே அந்த இடத்துல போட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ நீங்க Rameshwaram போனீங்க அப்படின்னா அதெல்லாம் நோட் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணிக்கோங்க. அந்த அக்னி தீர்த்தத்து பக்கத்துல நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் ஷாப்ஸ் அவைலபிளா இருக்கும். பானிபூரி, பொட்டேட்டோ ஸ்ப்ரிங், சங்கு மால், இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்கும். ஏதாச்சும் திங்ஸ் ஏதாவது வாங்கினாலும் நீங்க வாங்கிக்கலாம். அப்படி அந்த பக்கமா நடந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்க போட்டிங் அவைலபிளா இருக்கும். டைமிங் காலையில ஆறு மணில இருந்து ஈவினிங் அஞ்சரை வரைக்கும் மட்டும்தான். நீங்க போட்டிங் போக ஆசைப்பட்டாலும் இந்த இடத்துல போய்க்கலாம். பெர் ஹெட்டுக்கு அரௌண்ட் நூறு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. தென் அதே ரோட்ல நீங்க ஸ்ட்ரைட்டா போகும்போது உங்களுக்கு ஹோலி ஐஸ்லாண்டுன்னு சொல்லிட்டு ஒரு பிரைவேட்டான ஸ்பீடு போட் சர்வீஸ் அவைலபிளா இருக்கும். இங்க வந்து நீங்க இந்த மாதிரி adventure speed boat ride, banana ride எல்லாம் போகணும் அப்படின்னா போகலாம். நாங்க போகும்போது ஈவினிங் கொஞ்சம் லேட் ஆனாலும் அது க்ளோஸ் ஆயிடுச்சு. பட் அதுக்கு பக்கத்துலயும் பீச்சும் பாத்தீங்கன்னா செம சூப்பரா இருக்கும். பிரைசஸ் வந்து எவ்வளவுன்னு எனக்கு கரெக்டா எக்ஸாக்டா தெரியல. பட் கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் அட்வென்ச்சரான ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க இந்த ஸ்பாட்ல ட்ரை பண்ணிக்கலாம். நீங்க Rameswaram ஒன் டே நீங்க பிளான் பண்றீங்க அப்படின்னா ஓன் வெஹிக்கிள்ல நீங்க வந்து மார்னிங் டு ஈவினிங் அப்படி சுத்தி பார்த்துட்டு தனுஷ்கோடியும் ஏதாவது பார்க்கணும்னா பார்த்துட்டு அப்படி நீங்க கிளம்பிக்கலாம். இல்ல ஒன் டே நீங்க இங்க ஸ்டே பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஒரு டூ டேஸ் பிளான் நான் சொல்லிடுறேன். இல்ல ஒன் டேலேயே நீங்க எல்லாமே சுத்தி பார்க்கணும் அப்படின்னா அந்த லோக்கல்ல Rameswaram நியர்பை இருக்க எல்லா டெம்பிள்ஸ் இதெல்லாம் நீங்க ஒரு ஆஃப்டர்நூனுக்கு முன்னால வரைக்கும் பார்த்துட்டு தனுஷ்கோடிக்கு ஒரு நாலு மணிக்கு அங்க ரீச் ஆகிற மாதிரி போங்க. ஏன்னா ரொம்ப வெயிலா இருக்கும். ஆஃப்டர்நூன் டைம் போனீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஒரு eleven o'clock twelve o'clock பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கடைகள் அங்க வரிசையா இருக்கும். சீ ஃபுட் வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஃபிஷ் மீல்ஸ் எல்லாமே கிடைக்கும். நாங்களும் ஒரு கடையில ட்ரை பண்ணியிருந்தோம். பட் அங்க எல்லாமே அந்த ஐஸ்ல வச்சிருக்க மீன் தான் அவைலபிளா இருக்கு. பட் இங்க வந்து கரண்ட் எதுவும் கிடையாது. எல்லா இடத்துலயும் ஐஸ்ல தான் வச்சிருப்பாங்க. நீங்களே ஃபிஷஸ் செலக்ட் பண்ணி குக் பண்ண கொடுக்கலாம். அதனால ஃப்ரெஷ்ஷா இருக்க மீனா பார்த்து செலக்ட் பண்ணி குக் பண்ண கொடுங்க. நீங்களே ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா அழுகுன ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி தர வாய்ப்பு இருக்கு. பட் ஃபுட்டோட டேஸ்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. நிறைய பேர் Rameswaram போயிட்டு இங்க நாங்க ஃபிஷ் ட்ரை பண்ணியிருந்தோம், எங்களுக்கு பிடிக்கல, அழுகுன ஃபிஷ்ஷை கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. பட் நீங்களா செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்க நல்ல ஃபிஷ்ஷா பார்த்து செலக்ட் பண்ணி கொடுங்க.
தனுஷ்கோடியிலையும் பாத்தீங்கன்னா நிறைய ஷாப்பிங் பண்றதுக்கான நிறைய கடைகள் இருக்கு. சங்கு இந்த மாதிரி எல்லாம் வச்சிருப்பாங்க. தனுஷ்கோடி போற ரூட்ல லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா ரோடு கட் ஆகும். அந்த ஸ்பாட்ல கோதண்டராமர் டெம்பிள் இருக்கு. அந்த டெம்பிள் கூட விசிட் பண்ணலாம். ஒரு சூப்பரான ஸ்பாட் தான். நாங்களும் அந்த டெம்பிளை விசிட் பண்ணியிருந்தோம். அந்த டெம்பிளுக்கு பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா இளநீர் வந்து வச்சிருப்பாங்க. ரொம்ப பெரிய இளநீயாவே இருக்கு. நாங்க போன டைம் ரொம்ப ஹாட்டா இருந்தனால அங்க இளநீர் எல்லாம் வாங்கி குடிச்சிருந்தோம். அந்த பக்கத்துலேயே பீச்சஸ் இருக்கு. அந்த அளவுக்கு இல்ல அப்படின்னாலும் நார்மலா அந்த டெம்பிளை பார்க்க போறவங்க தான் இந்த ஸ்பாட்டுக்கு வருவாங்க. அப்படி நீங்க தனுஷ்கோடி போற வழி பாத்தீங்கன்னா மெயினாவே அந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா சி வந்து ஃபுல்லாவே ஆக்குபை பண்ணிருக்கும். சென்டர்ல ஒரே ஒரு ரோடு இருக்கும். அது பாக்குறதுக்கு செம்ம வியூவா செம்ம சீனரியா இருக்கும். அப்படியே நீங்க போகும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் மீன் பிடிக்கிறத நீங்க பார்க்கலாம். நாங்க அரௌண்ட் நைன் டு டென் போயிருந்தோம். அந்த டைம் அப்பதான் நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு வண்டியில ஏத்திட்டு இருந்தாங்க. ஸோ இங்க பிடிக்கிற ஃபிஷ்ஷை வந்து அப்படியே Rameshwaram கொண்டு போயிடுவாங்க மார்க்கெட்டு. அங்கிருந்து தான் நிறைய பேர் இங்க இருக்க கடைக்கு வாங்கிட்டு வராங்க. ஒரு சில கடையில மட்டும்தான் பாத்தீங்கன்னா இங்க இருக்க மீன் அப்படியே பிடிச்சி சேல் பண்றாங்க. பட் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா இங்க இருக்க மீனே ஃப்ரெஷ்ஷா பிடிச்சி இங்க வந்து சேல் பண்றாங்க அப்படின்னு. அப்படி கிடையாது. இதை நீங்க குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அந்த தனுஷ்கோடிக்கு கார்னர் ஒரு ரவுண்டு மாதிரி இருக்கும். நீங்க பார்க்கலாம், நிறைய வீடியோஸ்ல பார்த்திருப்பீங்க. இதான் அந்த ஸ்பாட்டு. இங்கேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் குளிக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்பாட் இருக்கு. அந்த ஸ்பாட்ல நிறைய பேர் குளிச்சுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல நீங்க குளிக்கலாம். இந்த தனுஷ்கோடியோட கார்னர் அந்த ரவுண்டானால ரெண்டு மூணு பேர் கொடை போட்டு உட்கார்ந்துருப்பாங்க. இங்கிருந்து நீங்க வந்து ஸ்ரீலங்காவை பாக்குறது மாதிரி சொல்லுவாங்க. பெர் ஹெட்டுக்கு டென் ருபீஸா டுவெண்ட்டி ருபீஸோன்னு நினைக்கிறேன் அரௌண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. பட் அது வழியா நீங்க பார்க்கும்போது அந்த அளவுக்கு அக்யூரேட்டாலாம் உங்களுக்கு தெரியாது ஸ்ரீலங்கா பார்டர். தமிழ்நாட்டுல இந்த சைடு நம்ம Rameshwaram இருக்கு. பட் ஸ்ரீலங்கால அந்த பக்கம் மன்னார் ஐஸ்லாண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்பாட் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நீங்க குளிக்கிற மாதிரி இருந்தாலும் சேஃபா குளிச்சுட்டு அப்படியே நீங்க ரிட்டர்ன் வந்துக்கலாம். ரிட்டர்ன் வரும்போது அங்க வந்து நிறைய அந்த புயல்ல சேதம் அடைஞ்சு நிறைய இடத்த நீங்க பார்க்கலாம். ஒரு சில கோவில் எல்லாமே பாத்தீங்கன்னா அங்க இருக்க அந்த மணல்லையே புதஞ்சு போயிடுச்சு. பட் இருந்தாலும் உள்ளால போய் பாக்குற மாதிரி தான் இருக்கு. நம்ம குனிஞ்சு உள்ளால போய் பாக்குற மாதிரி இருக்கும். மதியம் லஞ்சுக்கு அங்கேயே ஃபிஷ் ஃப்ரை கடை நிறைய இருந்துச்சு. அதுல ஒரு கடைக்கு போயிட்டு நாங்களே வந்து மீன் செலக்ட் பண்ணி கொடுத்து குக் பண்ணி கொடுத்தாங்க. ஃபிஷ் மீல்ஸ் சாப்பிட்டுட்டு அங்கிருந்து தனுஷ்கோடியில இருந்து கிளம்பிட்டோம். தென் தனுஷ்கோடியில ஒரு ஃபேமஸான ஒரு போட்டிங் இருக்கு. குருசடி ஐலாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருசடி ஐலாண்டுக்கு உங்களுக்கு போட்டிங்ல கூட்டிட்டு போவாங்க. அதுக்கான ஸ்பாட் உங்களுக்கு அந்த பாம்பன் பிரிட்ஜ் தாண்டி கொஞ்சம் தூரம் போய் நீங்க போற மாதிரி இருக்கும். நீங்க அங்க லோக்கல்ல விசாரிச்சீங்கனால சொல்லுவாங்க குருசடி ஐலாண்டுக்கு போற போட்டிங் எங்கன்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அந்த ஸ்பாட்ல இருந்து போட்டிங் அவைலபிளா இருக்கு. நீங்க அங்கேயும் அப்படிதான் போட்டிங் போனோம் அப்படின்னா மார்னிங் போங்க, இல்லைன்னா ஈவினிங் போங்க. ஒரு ஃபோர் ஓ கிளாக்குக்கெல்லாம். ஆஃப்டர்நூன் ரொம்ப வெயிலா இருக்கும். அந்த குருசடி ஐலாண்டு போயும் நீங்க போய் சுத்தி பார்க்கலாம். தென் அதையும் தவிர்த்து ஒரு சில இடத்துல பிரைவேட்டா அந்த போட்டிங்ஸ் பார்க் இந்த மாதிரி அங்கங்கே வச்சிருப்பாங்க. இந்த தனுஷ்கோடி இன்னும் எவ்வளவு வருஷம் இருக்கும் அப்படின்னு தெரியல. பட் இருக்க டைம்ல நீங்க வந்து கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க ஒன் டைம். ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலா வருவாங்க. பட் என்னதான் இருந்தாலும் தனுஷ்கோடி ஒன் டைம் நீங்க விசிட் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு செம சூப்பரான ஸ்பாட் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ராமேஸ்வரத்தை சுத்தி பார்த்துட்டு போறதுக்கு எவ்வளவு பட்ஜெட் உங்களுக்கு ஆகும் அப்படின்னு பார்க்கலாம். வீடியோல செவன் தௌசண்ட் ருபீஸ் இருந்தா சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு போட்டிருப்பேன். நீங்க உங்க ஊர்ல இருந்து பஸ்ஸோ இல்ல ட்ரெயினோ இல்ல பிரைவேட் கேப்ல நீங்க வாரீங்க அப்படின்னா அந்த பட்ஜெட்டை நான் இதுல ஆட் பண்ணல. ஒன்ஸ் நீங்க Rameshwaram விசிட் பண்ணதுக்கு அப்புறம் இங்க எவ்வளவு பட்ஜெட் உங்களுக்கு செலவாகும் அப்படின்னு சொல்றேன்.
நீங்கள் ரூம் எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கு அரௌண்ட் டூ தௌசண்ட் உங்களுக்கு போட்டிருக்கோம் ஒரு நைட்டுக்கு. தென் ஒன் டேக்கு ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு தௌசண்ட் ருபி போட்டிருக்கேன். நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு லாபமாக போயிடும். அப்படி இல்லைன்னா இங்கே கேப் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு செடான் டைப்பில் ஒரு நாலு பேர் போகிற மாதிரி ஒரு கேப் எடுத்தீங்க அப்படின்னா காலையில் ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பாக ஒரு மினிமம் த்ரீ தௌசண்டாவது வாங்குவாங்க. கேபு வேண்டாம், இன்னும் பட்ஜெட்டில் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆட்டோ எடுத்தீங்கன்னா இன்னும் பட்ஜெட்டில் சுற்றி பார்க்கலாம். நீங்கள் தனுஷ்கோடி போய் சுற்றி பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே லோக்கலில் ஒரு பிளேஸுக்கும் போகிறதுக்கு நீங்கள் ஆட்டோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ஹோட்டல்லையும் போய் சாப்பிடாதுங்க. நிறைய ஹோட்டலில் வந்து ஃபுட்டு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் கூகுள் ரிவ்யூ பார்த்துட்டு ஓரளவுக்கு பெஸ்ட்டாக இருக்க ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க. நாங்கள் ஒரு சில ஹோட்டலில் ட்ரை பண்ணால் நல்லா இருந்துச்சு, ஒரு சில ஹோட்டலில் ட்ரை பண்ணால் நல்லா இல்லை, எங்களுக்கு பிடிக்கல. இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸில் நீங்கள் நான்வெஜ் எல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு வெஜ் ட்ரை பண்ணீங்கன்னா பெஸ்ட்டாகவே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ராமேஸ்வரத்தை சுற்றி பார்க்க பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒருவேளை உங்களால் Rameshwaram வர முடியல அப்படின்னாலும் இந்த வீடியோ மூலமாக ராமேஸ்வரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அதுவரை பை பாய்.